நாம வாங்குற நகை உண்மையிலேயே 916, அதாவது 22 கேரட் தானா? 22 கேரட் நகைக்கும் அதை விட குறைவா இருக்கிற கேரட் நகைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? 22 கேரட் அப்படின்னு நம்பி வாங்கின நகைய மறுபடியும் சோதிச்சு பார்த்தா அது 18 அல்லது 20 கேரட்ல இருக்கிறதா இணையவாசிகள் சிலர் பேசிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாம வாங்கக்கூடிய நகையின் கேரட் உண்மைதானா? அத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
இப்போ நம்ம 916 கலரே பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கலர் நல்லா கலர் பிரைட்டாக இருக்கும், கொஞ்சம் எல்லோஷ் கலராக இருக்கும், சாப்பு இருக்கும் எல்லாத்துலேயுமே. ஊக்கில் போட்டிருப்பாங்க. அப்புறமே சில இதில் இங்கே ஃப்ரண்ட் இங்கேயும் போட்டிருப்பாங்க. இங்கே இருக்கு பாருங்க, ரெண்டு இடத்துல போட்டிருக்காங்க 916. இந்த டீட்டெயில் வந்து கம்பெனி டீட்டெயில் மாதிரி இங்கே பாருங்கள், இதுலேயே இருக்குது பாருங்கள். இந்த டீட்டெயில் நீங்கள் வந்து செக் பண்ணாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு என்னன்னா, நம்ம அந்த முறையாக சர்டிஃபிகேட் கொடுக்குறது யாருன்னா சிங்கப்பூர் SAO தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ நம்மளே விருப்பப்பட்டால் அவங்களே கொடுத்து நம்ம செக் பண்ணலாம். சந்தேகமாக இருந்ததுன்னா நம்மளே கொடுத்து அவங்கள்ட்ட செக் பண்ணலாம். இப்போ அவங்க நம்ம கம்பெனி ஆடிட்டர் இருக்காங்க, அவங்களும் ரேண்டமாக எடுத்து செக் பண்ணுவாங்க பொருளை.
நாம வாங்குற நகை 916 தானா அப்படின்றத தெரிஞ்சுக்க இன்னும் சில வழிகள் இருக்கு. அதில் ஒன்று இந்த கல்லை பயன்படுத்தி செய்யற சோதனை.
இதை தேய்க்கிறேன் பாருங்க, மஞ்சள் கலரில் தெரியும் உங்களுக்கு. கவரிங் பேங்க பாருங்க, சில்வராக தெரியும்.
இன்னொன்னு XRF என்ற இந்த கருவியை பயன்படுத்தி செய்யற சோதனை.
யூஸ்வலி நம்ம 916 நகையை, இது நம்மளோட பியூரிட்டி செக்கிங் மிஷினு, இதில் வச்சுட்டு ஓகே, இதில் ஸ்கேன் பண்ணோம்னா AUங்கிறது அந்த கோல்டோடைய காம்போனன்ட் நேமு, கீழே காப்பரு. ஸோ அதோடைய பியூரிட்டி வந்து 93, கீழே வந்து 7 காட்டுது. இந்த கேரட்டில் பார்த்தீங்கன்னா 22.3 இருக்குது. இது 916 இல்லாத மற்ற எலமெண்ட்ஸ் உள்ள மெட்டலு. இதை நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். அப்போ ஸோ அதோடைய பியூரிட்டி காட்ட ஆரம்பிச்சு. ஸோ இந்த கேரட் மீட்டரில் பார்த்தீங்கன்னா 0லேயே இருக்குது, பியூரிட்டி ஏறவே இல்லை. So there is no gold on it. நார்மலாக வந்து கஸ்டமரோடைய ஓல்ட் கோல்டு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு அவங்க பழைய நகையை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதோடைய பியூரிட்டி செக் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக அதை யூஸ் பண்ணுவோம். பழைய காலத்து கோல்டு அப்படின்னு சொல்லி 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு கோல்டு கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் அதோடைய பியூரிட்டி செக் பண்ணுறதுக்கு நம்ம மேக்ஸிமம் இதை ஸ்கேன் பண்ணி தான் நம்ம செக் பண்ணுறது.
916 நகைகள் உண்மையானவை என்பதற்கு அதில் இருக்கக்கூடிய முத்திரை தான் முதல் அடையாளம். சந்தேகம் எழுந்தால் நகையின் நம்பகத்தன்மையை உடனே பரிசோதிப்பது சிறந்த தீர்வாக அமையும். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.